இன்று நாங்கள் அனைவரும் கூடியிருப்பது முக்கியமான ஒரு ஒரு நாள், ஒரு பொன்னான நாள் என்று நான் நம்புகின்றேன். என்றால் இன்றைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உத்தியோகபூர்வமாக கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவளிக்கின்றது. ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் போட்டியிட்டு, அதாவது கைச்சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே உறுப்பினர் என்ற அடிப்படையில் இன்று உத்தியோகபூர்வமாக அவருக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை, என்னுடைய ஆதரவை நான் கொடுத்துவிட்டு வந்திருக்கிறேன். குறிப்பாக என்னுடைய பிரதேசத்து மக்கள், வடக்கு யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்து மக்கள், மன்னார், முல்லைத்தீவு, வன்னி மாவட்ட மக்களுடன் நான் நிறைய ஒரு உரையாடலை செய்திருந்தேன். அவர்களுடைய அபிப்பிராயமும் இந்த நேரம் வெல்லுகின்ற ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அதே நேரம் எங்களுடைய மக்களுக்கு நீண்ட காலமாக இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நான் சென்ற இரண்டு கிழமைக்கு முதல் கௌரவ ஜனாதிபதி அவர்களை யாழ் மாவட்டத்தில் எனது அலுவலகத்துக்கு அழைத்து ஜனாதிபதி அவர்களுக்கு எனது மக்களுடைய சார்பில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத விடயங்கள் கோரிக்கைகளாக அவருக்கு முன்வைத்திருந்தேன். அதே கடிதத்தை எதிர்க்கட்சி தலைவருக்கும் கொடுத்திருந்தேன். சொல்லப்போனால் எதிர்க்கட்சி தலைவரும் கடிதத்தை அவர் அதை ஏற்றுக்கொள்வதாக தந்திருந்த போதிலும் ஜனாதிபதி அவர்கள் என்னை அழைத்து சொல்லியிருந்தார், இந்த விடயத்தை முழுமையாக தீர்ப்பதற்கு நான் பாடுபடுவேன் என்ற ஒரு வாக்குறுதியை தந்தது மட்டுமல்லாமல் கடந்த காலத்தில் அவர் இது சார்ந்து செய்த விடயங்களையும் எனக்கு விளக்கப்படுத்தினார். அதே போன்று மக்களுடைய இன்னும் ஒரு அபிப்பிராயம் இருந்தது. குறிப்பாக இந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து எங்களை மீட்டெடுத்த ஜனாதிபதியாக இந்த இரண்டு வருடம் அவருக்கான ஒரு நன்றி கடன் இருந்தது. அதே நேரம் அடுத்த ஐந்து வருடம் மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து எங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரு ஜனாதிபதியாக கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை தான் மக்கள் பார்க்கிறார் என்ற விடயத்தையும் நான் அறிந்து கொண்டேன். அந்த அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற சார்பில் வடக்கு கிழக்கில் முழுமையான ஆதரவை பெற்றுக் கொடுக்கறதுக்கு என்னால் முடிந்த ப ஒத்துழைப்பை செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கேன். குறிப்பாக முன்னாள் எங்களுடைய செயலாளர் தயாசிரி அவர்கள் ஒரு ஒரு அதாவது நாங்கள் இங்கு வந்து சேருவது தேவைகளுக்காக என்று சொல்லியிருந்தார் ஒரு விடயத்தில். ஆனால் எனக்கு மனவேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஒரு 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 மூத்த தலைவர் என்ற அடிப்படையில் அவர்களை பெரிய மரியாதையை நான் வைத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கு கீழ்த்தனமான அரசியல் செய்கிறதுக்கான ஒரு வேலையை செய்திருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவருடைய நோக்கம் எங்களை இன்னும் ஒரு இடத்துக்கு, இன்னும் ஒரு கட்சிக்கு கொண்டு போய் எங்களை சேர்ப்பதாக இருந்தது. ஆனால் அதிலிருந்து நாங்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து கொண்டே இன்று அஹ், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம். ஏனென்றால் SriLanka சுதந்திர கட்சிகளுடைய போட்டியிட்ட வேட்பாளர் என்ற அடிப்படையில் என்னை கொண்டு போவதற்கான பல முயற்சிகள் இருந்த போது நான் வரவில்லை என்ற ஒரு மனத்தாங்களில் தான் அவர் அதை சொல்லியிருக்கிறார் என்றது எனக்கு தெரியும். ஆனாலும் இன்றைக்கு நாங்கள் ஆதரவு ஆதரவளிக்கின்ற வேட்பாளர், வெல்ல போகின்ற வேட்பாளர் அவர்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஏனென்றால் இந்த நாட்டு மக்களுக்கு இந்த கடந்த ரெண்டு வருடம் செய்திருக்கிற சேவை, அதற்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். அதே நேரம் அடுத்த ஐந்து வருடத்துக்கு தேவைப்படுகின்ற திறமை யாரிடம் இருக்கின்று பார்த்தால் இன்றைக்கு இருக்கிற அவருக்கு இருக்கிற அனுபவம், அவருக்கு இருக்கிற இன்றைக்கு அஹ், அஹ், அதாவது வல்லமை, அவருக்கு இருக்கிற தொடர்பு, உலக நாடுகளுக்குள்ள இருக்கிற தொடர்பு, அது அனைத்தும் இந்த நேரம் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறது. இந்த நாட்டுக்கு இந்த நேரம் தேவைப்படுகிற அஹ், தேவைகள் இந்த தலைவரிடம் மட்டும்தான் இருக்கின்ற அடிப்படையில் இந்த நேரம் அவரை நாங்கள் தவிர்த்தால் அது அடுத்த முறை அவரை எடுக்க முடியாது. ஆகவே இந்த நேரம் அவரை பயன்படுத்தி எங்களுடைய நாட்டு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நாங்களும் தோள் சேர்ந்து நிற்போம் என்ற அடிப்படையில் SriLanka சுதந்திர கட்சி என்ற சார்பில் வடக்கு மக்கள் அனைவருடைய வாக்குகளையும் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு என்னால் முடிந்த முயற்சியை எடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு நன்றி சொல்கிறேன்.